தமிழ் கடவுள் முருகனை பற்றி பேசுவதற்கோ அல்லது புகழ்வதற்கோ நாள் கிழமை ஒன்றும் கிடையாது என்றும் இதனை அரசியலாக்க வேண்டாம் என கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் நம்மோடு சில கேள்விகளை முன்வைக்கலாம் வணக்கம் இப்போ பழனியில வந்து முத்தமிழ் முகுகன் மாநாடு ஒரு மாநாடு நடைபெறுகிறது எப்படி பார்க்குறீங்க இந்த மாநாடு இப்போ நடத்துவதற்கான ஒரு அவசியம் இங்கே வந்து இருக்கா இதேமேல் முருகனை பற்றி வந்து புகழ்வதற்கோ அதை பற்றி பேசுவதற்கோ வந்து நாள் கிழமை என்பது கிடையாது இதை யாரும் அரசியலாக்க வேண்டாம்னு தான் என்று சொல்லுவாங்க இது ஒரு நல்ல முயற்சி ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களிலும் வந்து ஒவ்வொருத்தருடைய இறைவன் வழிபாடுகள் இருக்கும் அதில் வந்து முருகரை வைத்து இன்று வந்து ஒரு கூட்டம் நடக்கிறது இதை அரசியலாக்க வேண்டாம் என்று தான் சொல்லுவாங்க அதாவது எல்லாத்தையுமே வந்து விமர்சிக்கிறது வந்து தவறான விஷயம் வந்து நான் எடுத்துகிட்டு பற்றி சொல்லிக்கிறேன் இது பழனி கோயிலில் வந்து முருகரை பற்றி வந்து ஒரு கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கும்போது இதை வந்து நீ அரசியலாக்க வேண்டாம் இது வந்து தேர்தலுக்கோ எதுவும் சம்மந்தம் இல்லாதது இது வந்து அரசாங்கம் நடத்தும் இப்போ முத்தமிழ் மாநாடை பொறுத்த அளவில் இது ஓட்டுக்கான யுக்தி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லி இருக்காங்க அந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க அதாவது எல்லாமே வந்து ஓட்டுக்கான இது எல்லாத்தையுமே வந்து தமிழக அரசை வந்து குறை சொல்லுமோ அதை குறை கண்டுபிடிக்கும் வகையாகவே வந்து பேசுவது ஒரு தவறான இது தான் நான் சொல்லுவாங்க அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அது வந்து இது தேர்தலுக்கான ஒரு பணியாக நான் இதை கருதவில்லை இது இறைவனுக்கு செய்யும் வழிபாடாக நான் எடுத்துக்கிறேன் ஓகே இப்போ தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடி அறிமுகம் என்பது தினம் பண்ணியிருக்காங்க பெரும்போது பல விமர்சனங்கள் என்பது வைக்கப்படுகிறது அந்த விமர்சனங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விமர்சனங்கள் இல்லாமல் வந்து எந்த ஒரு தருணமும் இல்லை என்று சொல்லுவேன் நான் வந்து இப்போது மக்களுடைய இதுக்கு சரி அரசியல் வட்டாரங்களிலும் பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த ஒரு தருணத்திலிருந்து விமர்சனங்கள் வருவது வந்து இயற்கையானது இந்த விமர்சனங்களை தாண்டி வருவது தான் வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு இலக்காக இருக்கும் வருங்காலங்களில் வந்து இந்த விமர்சனங்களை எப்படி கையாளுகிறாள் என்பதை நம்ம பார்க்கலாம் பிரதமரின் குற்றாயின் பயணம் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக அமையும் சொல்லிவிட்டு நம்ம எதுவும் பார்க்கலாம் உக்ரைனுக்கு பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக சென்றிருக்கார் அங்கே அங்கே உள்ள பிரதமர் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் வந்து இதோடைய நிலைப்பாடு என்ன என்பது அவர்கள் திரும்பி வரும்போது தான் நம்ம நியூஸ் சவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்